வெளிநாட்டு நிதி தரப்படுத்தலில் இலங்கைக்கு தரமுயர்வு, மூடிஸ் நிறுவனத்திடமிருந்து சாதகமான அறிவிப்பு என்பதான செய்தியும் வெளியாகி இருக்கிறது. தமிழன் பத்திரிகையில் சர்வதேச கடன் தரப்படுத்தல் நிறுவனமான மூடிஸ் நிறுவனம் இலங்கையின் நீண்ட நாள் வெளிநாட்டு நிதி தரப்படுத்தலை CA வகையில் உயர்த்துவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக இவ்வாறு அறிவித்திருக்கிறது. இது ஒரு முக்கியமான முன்னேற்றமாக நாங்கள் பார்க்கலாம். சர்வதேச பிணைமுறைகள் மறுசீரமைப்பை முழுமைப்படுத்தும் நோக்கில் இலங்கையினால் மேற்கொள்ளப்பட்டுள்ள பிணைமுறை கொடுக்கல் வாங்கல் தொடர்பிலான யோசனையை தொடர்ந்தே மூடிஸ் நிறுவனத்தினால் இந்த அறிக்கை வெளியிடப்பட்டிருக்கிறது. கொரோனா தொற்றினால் ஏற்பட்ட பொருளாதார அச்சுறுத்தலுடன் இலங்கையில் நிதியங்களை உருவாக்குதல் சிக்கலை போன்று வெளிநாட்டு கடன்கள் தொடர்பிலும் சிக்கலை சந்தித்திருந்தது. அதற்கமைய 2022ஆம் ஆண்டு நீண்ட கால வெளிநாட்டு நிதி தரப்படுத்தல் தொடர்பான சர்வதேச கடன் வகைப்படுத்தல் மற்றும் பொருளாதார ஆய்வு நிறுவனமான மூடிஸ் நிறுவனத்தினால் இலங்கை கடன் தரப்படுத்தலில் B2 தரத்திலிருந்து CAAA1 தரம் வரையில் கீழிறங்கி இருக்கிறது. இலங்கையில் ஏற்பட்டுள்ள நெருக்கடி மற்றும் குறைந்த வருமானத்தின் காரணமாக எதிர்வரும் வருடங்களில் வெளிநாட்டு கடன்களை மீள செலுத்துவதிலிருந்து விடுபட்டமையினால் ஏற்பட்ட எச்சரிக்கையை சுட்டிக்காட்டி அந்த மூடிஸ் நிறுவனத்தினால் இலங்கை இவ்வாறு தரப்படுத்திலிருந்து கீழிறக்கப்பட்டிருக்கிறது. எவ்வாறாயினும் இலங்கை பொருளாதார நெருக்கடியிலிருந்து மீண்டும் நிலையான பொருளாதார நிலைமைகளை உருவாக்கிக் கொண்டுள்ளதை தொடர்ந்து இலங்கையின் வெளிநாட்டு கடன் மறுசீரமைப்பு செயற்பாடுகள் மற்றும் கடன் நிலைபெறுத்தன்மை நோக்கி செல்வது தொடர்பில் சர்வதேச இறையாண்மை பிணைமுறை மறுசீரமைப்பு செயற்பாடுகளை நடைமுறைப்படுத்துவதற்கு அரசாங்கத்தினால் உத்தியோகபூர்வமாக அழைப்பு விடுக்கப்பட்டது. அதற்கமைய நிலுவையில் உள்ள 12.55 பில்லியன் அமெரிக்க டாலர் பெறுமதியான சர்வதேச இறையாண்மை பிணைமுறையில் மறுசீரமைப்பு இடம்பெறுவதோடு அதற்காக புதிய இறையாண்மை பிணைமுறைகள் வெளியிடப்படும். அரசாங்கத்தினால் பெற்றுக் கொள்ளப்பட்ட சர்வதேச இறையாண்மை பிணைமுறை தொகையை மறுசீரமைப்பு செய்வது தொடர்பில் எடுக்கப்பட்ட தீர்மானத்தினை தொடர்ந்து இலங்கையின் நீண்டகால வெளிநாட்டு கடன் தொகையை தரப்படுத்தும் போது CA தரத்துக்கு தரம் உயர்த்த முடியும் என்று மோடிஸ் நிறுவனம் அறிவித்திருக்கிறது. தற்போது இலங்கை CAA1 கடன் தரப்படுத்தலில் இருப்பதுடன் அதிலிருந்து 3 கட்டங்களாக CA தரத்துக்கு உயர்வடைவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் இவ்வாறு அறிவிக்கப்பட்டிருக்கிறது.